அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செட்டிநாடு உக்ரா உக்கரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு அரை கப், பச்சை அரிசி கால் கப், ரவை கால் கப், தேவையான அளவு முந்திரி பருப்பு, அரை கப் நெய், அரை கப் தேங்காய்ப்பூ, கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பில் இருந்து ஒன்றே கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேன். அரிசியை தண்ணி சேர்த்து அலசிட்டு ஒரு நிமிஷம் அந்த தண்ணியிலே சேர்த்துட்டு வடிகட்டி ஈரம் இல்லாமல் கொஞ்சம் காய விட்டுட்டு மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கணும். பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் சேர்த்துட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கணும். வறுத்த பருப்பை நல்லா அலசிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வேக விடலாம். குக்கரில் வேக விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சிரும், பதம் தெரியாது. இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்து வேக விடணும். ரொம்ப குழையாமல் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப வேகாமல் எடுத்திங்கனாலும் அது முழுசு முழுசாக தெரியும். ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ இது கிளறதுக்கு தேவையான அளவு கடாய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் பச்சை அரிசியில் உடச்ச ரவையை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுக்கணும். ஓரளவு நல்லா வறுபட்டதும் ரவையவும் அதிலே சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் கிளறிட்டு இப்போ நெய்யெல்லாம் அதில் சேர்த்து நல்லா வறுக்கணும். நெய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதிலேயே தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா செவக்க வதக்கணும்.
இப்போ இதில் ஒரு ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்து வேக விட்றேன். மூடி வச்சு மூடி மிதமான தீயில் வேக விடலாம். அப்பப்போ கிளறி விடணும். தண்ணி கொஞ்சம் இறுகி வந்ததும் வேக வச்சா பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்துட்டு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விடணும். வீட்டில் செய்கிறதுனா அரிசி உடச்சி அரிசி ரவையில் தான் செய்வாங்க. கல்யாணம் பெரிய விசேஷங்களுக்கு இந்த ரவை சேர்த்து செய்வாங்க. வீட்டு முறைப்படி செய்யணும்னா பச்சை அரிசி ரவையில் தான் செய்யணும். நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். வாசத்துக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் பதமாக இருக்கையிலே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ செட்டிநாடு உக்கரா உக்கரை ரெடி ஆயிடுச்சு. உக்கரா அல்லது உக்கரைன்னு சொல்லுவாங்க. நல்லா சுவையாக இருக்கும், சத்தானது. இது கூட வடை, பஜ்ஜி, கார வகைகளோடு சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.